ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத் பஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த பதிவில் நம்ம ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிமான் சனீஸ்வர பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சனி பகவானோட பெயர்ச்சி ஆயிடுத்து. எப்போவுமே சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட 3 வருஷம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பின்னோக்கி ஒரு 6 மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து மறுபடியும் பின்னோக்கி போய் இப்படி தான் சனி பகவானோட சஞ்சாரம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வக்ரம் எதனால் நடக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வக்ரம்னா என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வக்ரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இப்போ 2 பஸ்ஸு வந்து ஒரே இதில் போயின்னு இருக்கு, கரெக்டாக இப்படி இப்படி ஒரே ஸ்பீடில். அப்போ நீங்கள் இந்த பஸ்ஸில் இருக்கீங்க, இந்த பஸ்ஸில் இருக்கிறவரை பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் கூடயே இருக்கார் அவர் இல்லை, பக்கத்து பஸ்ஸில் இருக்கார், அவர் ஒரு ஸ்பீடில் போயின்னு இருக்கார், அவர் உங்கள் ஸ்பீடில் வரல. ஆனால் 2 பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே போகிற மாதிரி இருக்கும், பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வக்ரம். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது டிஸ்டன்ஸ் ஆக ஆக எப்படின்னா, இந்த சனி பகவானுக்கு 5ஆம் வீட்டில் சூரிய பகவான். இப்போ சனி பகவான் எங்கே இருக்கார்? கும்பராசி. கும்பராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார், சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கும்பராசியிலேருந்து 5ஆம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசியில் சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு வக்ரகதி அடையிறது. வக்ரம்னா பின்னாடி அப்படியே இந்த சூரிய பகவானோட ஆற்றல் வந்து அப்படியே இழுக்கும் பின்னாடி. அப்போ சூரிய பகவானை நோக்கி இவர் வந்து முன்னாடி போகாமல் பின்னாடி வரார். ஏன்னா ஆற்றல் போயிட்டே இருக்குது, அப்படியே இழுக்கிறது. அப்போ அதான் வக்ரம். சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுக்கு 9ஆம் இடத்து, அதாவது சனி பகவானுக்கு 5ஆம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்கும்போது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு 9ஆம் வீட்டில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கார், இவர் கும்பராசியில் இருக்கார். இந்த 9ஆம் வீட்டில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் காலம் வக்ரகாதி. அந்த வக்ரகதி எப்போ நிவர்த்தி ஆகும்? ஐப்பசி மாதம் வரும்போது, அதாவது துலாம் ராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார், மறுபடியும் ஸ்பீடு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் 19/6/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் சுமார் 140 நாட்கள், கிட்டத்தட்ட 140 நாட்கள் அவர் வந்து கும்பராசியிலேயே வந்து வக்கரம் அடைகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசியில் இருக்கும்போது கும்பராசியிலேருந்து அப்படியே மகர ராசிக்கு வந்துடுவார், வந்துட்டு மறுபடியும் கும்பராசிக்கு வருவார்.
அந்த உத்திராடம் அந்த நட்சத்திரத்தில் வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அப்படியே சதயத்துக்கு வருவார், ரிவர்ஸ் அப்படியே சதயத்துக்கு வந்துட்டு சதயத்திலிருந்து அங்கேயே அவர் வந்து ரொம்ப நாள் வந்து வக்கரகதியிலேயே இருந்து சதயம் 4, சதயம் 3, சதயம் 2 ஒவ்வொரு பாதமாக பின்னாடியே வந்துட்டு அங்கே வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மறுபடியும் சதயத்திலேருந்து அவரோட பிரயாணத்தை தொடங்குவார் முன்னோக்கி. ஆக இவர் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலப்படி 19/6/2024 4/11/2024 வரைக்கும் அவர் வந்து இந்த வக்கரகதியை மேற்கொள்கிறார். தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆனி மாதம் 5ஆம் தேதி ஆரம்பிச்சு ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி முடிக்கிறார். அங்கே வக்ரம் ஆகி வக்ர நிவர்த்தி ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வகையில் இந்த வக்ரம் அப்படிங்கும்போது பின்னோக்கின்னு வருது இல்லை, சொன்னேன்ல, பின்னோக்கி அப்படிங்கும்போது இப்போ கும்பராசியில் இருந்துன்னு இருக்கார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பலன்களை கொடுத்துட்டுருக்கார். இப்போ மேஷத்துக்கு 11ஆம் இடம், ரிஷபத்துக்கு 10ஆம் இடம், மிதுனத்துக்கு 9ஆம் இடம், கடகத்துக்கு 8ஆம் இடம், இப்படி வரார். வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன்களை கொடுத்துட்டுருக்கார் நேரடியாக போய். இப்போ பின்னோக்கி இருக்காருங்கும்போது சில பேருக்கு அட்வான்ஸ் ஆகவும் சில பேருக்கு பிரச்சனைகளாகவும் இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், பார்த்துக்க போகிறோம். அப்போ எந்தெந்த ராசிகள் என்னென்ன பரிகாரம் பண்ணினா, ஏன்னா இந்த வக்ரகதியில் சில பேருக்கு சூப்பராக இருக்கும், அதை உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் சில பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த காலங்கள். இந்த 140 நாட்கள் அதிரடியான சில திருப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கும்போது அதேமாரி குரு வக்ரம், எல்லா கிரகமும் வக்ரம்னும் போது, ஏன்னா இந்த சூரியனை வச்சு தான் இந்த கிரகங்களுக்கே வக்ரம். செவ்வாய்க்கு வக்ரம் உண்டு, புதனுக்கு வக்ரம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சந்திரனுக்கு மட்டும்தான் கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு நேர 7 இடத்துல இருந்தாருனாக்கா பௌர்ணமி, சூரியனோட சேர்ந்து இருந்தால் அமாவாசை. இது உங்களுக்கு தெரியும், வளர்பிறை தேய்பிறை. அந்த வகையில் இந்த கிரகங்கள் வந்து சூரியனுக்கு அப்படியே தள்ள தள்ள போக வக்ரகதி அடையிறது, அப்புறம் அப்படியே வக்ர நிவர்த்தி அடையிறது. அதுதான் அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சில ராசிகளுக்கு அப்படியே அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை கொடுப்பார். நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. படிப்பினை இந்த இடத்துல வந்து தண்டனை நான் சொல்லவே மாட்டேன், தண்டனைன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த கிரகமும் யாரையும் தண்டிக்காதுங்க.
நவ கிரகங்கள் 9 கிரகமும் தண்டிக்காது. ராகு கேது இருள் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னாலும் எந்த கிரகமும் பாதக கிரகம் இருக்குது, சுப கிரகம் இருக்குது, அசுப கிரகம் எல்லாம் what ever it maybe, எந்த கிரகமும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். ஏன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இங்கே பிறந்திருக்கோம், இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன இதுன்னா ஆன்மீக விஷயங்களை நம்ம கொண்டு போகணும், நம்மளோட கவனத்தை ஆன்மீகத்தில். ஏன்னா எல்லாமே இருந்தாலும் எல்லாமே ரெண்டு ரெண்டு, கரெக்டாக? இரவு அப்படின்னா பகல், இன்பம் அப்படின்னா துன்பம், எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்கிறோம்ல, நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறோம். ஆண் அப்படின்னாலே நீங்கள் பெண் அப்படின்றீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே அந்த ரெண்டு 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 இருக்கும்போது இன்பம் துன்பம் அப்படிங்கும்போது சிற்றின்பம் அப்படின்னு வரும்போது பேரின்பம். ஸோ நம்ம இதுலேயும் ஈடுபாடு ஆன்மீகத்துலேயும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஆக இந்த நீதிமான் ஆயுள்காரகன் இந்த வக்ரகதியில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கை கலந்த பலன்களையும் கொடுப்பார். அது என்னங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் நிறையா பேர் வந்து ஒவ்வொரு இதுக்குமே எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட ஆசீர்வாதம், நன்றிகள். என்ன அப்படின்னா, இப்போ தினப்பலனே ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு, எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. இதில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் நிறைய லைக் பண்ணணும். நிறைய பேர் வந்து எல்லாமே லைக் பண்ணணும். லைக் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதே சமயம் லைக் பண்ணுறதோடு இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இப்போ லக்னத்தை பற்றிலாம் எடுக்க போகிறோம், ராசிகளை பற்றி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள், அவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறது எப்படி, அந்த நிவர்த்திக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது, அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும், எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக ஒவ்வொன்றா விஷயம் சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். சரியா? அதே சமயம் இந்த ஆயுள்காரகன் மந்தக்காரகன் இந்த 140 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வக்ரம் அப்படின்னா என்னென்னா அப்படியே ரிவர்ஸில் போகிறது. ரிவர்ஸில் வர்றார் அப்படிங்கும்போது நம்ம எந்தெந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
நேர போகும்போது எப்படி, பின்னாடி வரும்போது எப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணும். ஒரு வாகனம் வண்டி வேகமாக முன்னோக்கி போயின்னு இருக்கு அப்படின்னா பின்னாடி வர வண்டி அதை எப்படி பார்த்து போகணும். அதே மாதிரி அவரே திடீர்னு பின்னாடி வரார் அப்படின்னா நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த வகையில் இந்த ரிஷபராசிக்கு அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9, 10 கூடைய அதிபதி, பாக்கியாதிபதி, ஜீவனாதிபதி. உங்களுக்கு ஒரே ஒரு இது சொல்கிறேன், எப்பப்பெல்லாம் நீங்கள் உழைச்சி உங்கள் வருமானம் வருதோ அந்த வருமானத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறதா இல்லையா? கிடைக்கிறது இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும். அதே சில நேரங்களில் எதிர்பாராத ஏதோ ஒரு வருமானம் வந்ததுன்னா அது ஏதோ ஒரு செலவில் போயிடுது, கரெக்டாக? அந்த வகையில் பாக்யாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் 10ஆம் இடத்துல சசயோகம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறார். கேந்திரஸ்தானமாகிய 1, 4, 7, 10 இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் பஞ்சமகா புருஷ யோகம். இந்த பஞ்சமகா புருஷ யோகத்துக்கு சனீஸ்வர பகவானுக்கு சசயோகம்னு கொடுத்துருக்கு. இந்த சசயோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால பரவாயில்லை, மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது, பொறுமையாக எல்லா வேலைகளையும் செய்கிறீங்க, அந்த பொறுமைக்கு ஒரு பரிசு கிடைக்கிறது. சரி இவரை போல உண்டா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குது சமூகத்தில், குடும்பத்துலேயும் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது. பெரிய விஷயம், எல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு போகிறீங்க. அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தில் ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிமான் வக்ரகதி அடைகிறார். ஜீவனாதிபதி வக்ரம் அடையிறது நல்லதா அப்படின்னா பரவாயில்லை. இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இவ்வளவு நாட்கள் இவர் வந்து ஜீவனஸ்தானத்துக்கு வந்தவதுலேருந்து நீங்கள் பரபரப்பாக இருந்துருக்கீங்க, சுறுசுறுப்பாக இருந்துருக்கீங்க, நேரங்காலம் தெரியாமல் உழைக்கிறீங்க. உண்டா இல்லையா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக சொல்லணும், லைக் பண்ணுங்கள், சொல்லுங்கள். கடுமையாக உழைக்கிறீங்க, அதுக்கு உண்டான ஒரு ஆதாயம் வருதா? பரவாயில்லை, வரலன்னு நான் சொல்ல மாட்டேன், வருது. ஆனால் ஏதோ சர்வே பண்ணுற அளவுக்கு, மீட் அவுட் பண்ணுற அளவுக்கு ஏதோ வந்துட்டுருக்கு, போயின்னு இருக்கீங்க. இப்போ என்னென்னா இதே மாதிரி தான் நீங்கள் உழைக்க போகிறீங்க இந்த வக்ரகதியில். ஆனால் என்னென்னா பொறுமையாக உழைப்பீங்க. பரபரப்பாக நேரங்காலம் தெரியாமல் உழைச்சது இப்போ நேரங்காலம் தெரிஞ்சு உழைக்க போகிறீங்க. என்னென்னா ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வக்ரம்ங்கும்போது உங்களுக்கு மனசில், ஏன்னா இவர் தான் உங்களுக்கு ஜீவனாதிபதி, அதே பாக்கியாதிபதி. இப்போ உங்கள் தந்தையாரோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த அவரோட மருத்துவ செலவுகள்லாம் குறையும். கண்ணாபின்னான்னு செஞ்ச மருத்துவ செலவுகள்லாம் கண்டிப்பாக குறையும். தந்தையாரோட முழு சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். தந்தையாரின் முழு சப்போர்ட். அதேமாதிரி தந்தை வழி உறவினர்கள், சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, அவங்கெல்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. இந்த வக்ரகதியில் அடையும் போது எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும்.
அதே சமயம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜீவனாதிபதியும் அவர் தான், பாக்கியாதிபதி ஒன்று, ஜீவனாதிபதி. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சனீஸ்வர பகவானுக்கெல்லாம் எல்லாருக்குமே வந்து 2 ஆதிபத்தியம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும்தான் ஒன்று, மற்ற எல்லாருக்கும் 2 ஆதிபத்தியம். 2 ஆதிபத்தியமே மாறும், எல்லாருக்குமே மாறும். அந்த வகையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி ஜீவனாதிபதி டபுள் ரோல். இந்த இடத்துல டபுள் கேம்னு சொல்லக்கூடாது, டபுள் கேம் ஆடல, அவர் டபுள் ரோல் எடுத்துன்னு இருக்கார். உங்களை உசுப்பேத்தி விட்டு உழைக்க வைக்கிறார், அதுக்கு உண்டான பாக்கியத்தை அனுபவிக்க வைக்கிறார். ஆக உழைச்சா காசு, காசு வந்தால் பாக்கியம், அனுபவிக்கிறது சந்தோஷம், தப்பே கிடையாது. ஸோ உங்களுக்கு சனீஸ்வர பகவான் ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல இருந்தார் அப்படின்னா உங்களை அப்படியே தூக்கி விட்டுருவார் சொர்றன்னு. அதே இடத்துல கொஞ்சம் அசுப பலனை கொடுக்க போகிறார் சில இடத்துல அப்படிங்கும்போது நீங்கள் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து ஒரு நியாயம் நேர்மை அப்படின்னு போயிட்டிங்கனாலே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சனீஸ்வர பகவான் நீதிமான், அவர் எந்த இடத்துல வேணாலும் உட்காரட்டும். ஒன்று லக்னத்துலேருந்து, அதாவது ராசியிலேருந்து 12 இடத்துல எங்கே வேணாலும் உட்காரட்டும், கவலையே பட வேணாம் அவரை பற்றி. நம்ம நியாயமாக நேர்மையாக யாருக்கும் துரோகம் பண்ணாமல் யாருக்கும் தீமை நினைக்காமல் நம்ம இருந்தோம் அப்படின்னாலே சனீஸ்வர பகவான் கிட்டக்கவே வரமாட்டார். உங்களுக்கு மேலே இருந்தேன்னு அனுகூலம் பண்ணிட்டு இருப்பார். அந்த வகையில் ஜீவனஸ்தானத்தில் வக்கரகதி அடையிறது பரவாயில்லை அப்படின்னாலும் உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேல் அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க, சரியா? ஆனால் அவங்ககிட்ட இந்த நெருக்கடிகள்லாம் குறையும். அடுத்தபடியாக மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகும். நீங்கள் தான் ராஜா. தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். கூட்டாளிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாள். அவங்கக்கிட்டலாம் நீங்கள் அப்படியே நெருக்கமாக பழகுவீங்க. அதன் மூலமாகவே தொழில் நல்லபடியாக போகும். பொறுமையாக செய்வீங்க. பரபரப்பு இருக்கும். அதே சமயம் பெருசாக ஒரு கஷ்டம் அப்படின்னு வராது. ஆக ஜீவனாதிபதி வக்கரமடைகிறது பரவாயில்லை அப்படின்னாலும் எல்லா விஷயத்துலேயும் முக்கியமாக உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க, சரியா? அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி என்ன உணவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆரோக்கியம் நல்லா இருந்தாலே போதும், மன வலிமை கிடைக்கும். உடல் வலிமை இருந்தாலே மன வலிமை இருக்கும், மன வலிமை இருந்தாலே எல்லாத்தையுமே சாதிக்கலாம். ஆக ஜீவனஸ்தானத்தில் வக்கரகதி அடைகிறது 19/6/2024 4 நவம்பர் 2024 வரைக்கும் 140 நாட்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 140 நாட்கள் வக்கரகதியில் போகிறார், அப்படியே போகிறார். அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 140 நாட்களும் உங்களுக்கு வருமானத்துக்கு ஏற்பாடு வரும். அதே மாதிரி ஒரு உழைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும், எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு சொத்து சேர்க்கை அமையும், எதிர்பாராத ஒரு சொத்து சேர்க்கை ஏதாவது ஒரு ரூபத்தில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. இதுக்கெல்லாம் முன்னேற்றத்தை நீங்கள் எடுத்துக்கணும். இதுக்கெல்லாம் என்ன இது பண்ணணும்னா சனிக்கிழமை எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை கோயிலுக்கு போயிடுங்க. கையில் காசு இருக்கா எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கையில் காசு இல்லையா ஒரு 9 சுற்று சுற்றுங்கோ, சுற்றிட்டு ஸ்ட்ரைட்டாக வாங்கோ. அது முடியும்ல.
கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால ஜீவனஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் அற்புதமான ஒரு பலாபலன்களை இந்த 140 நாட்கள் அற்புதமாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.